இன்றைய மன்னா. பரலோக ராஜ்ஜியம் மிக உயர்ந்த பிரமாணத்தை கொண்டுள்ளது. வேத வசனங்கள் மத்தேயு ஐந்து பத்தொன்பது. ஆகையால் இந்த கட்டளைகளுள் சிறியவற்றுள் ஒன்றை அவமாக்கி அவ்வாறே மனிதர்களுக்குப் போதிக்கிற எவனும் பரலோக ராஜ்ஜியத்தில் மிகச்சிறியவன் என்று அழைக்கப்படுவான். ஆனால் அவற்றை கடைப்பிடித்து அவர்களுக்குப் போதிக்கிற எவனும் பரலோக ராஜ்ஜியத்தில் மிகப்பெரியவன் என்று அழைக்கப்படுவான். யாக்கோபு இரண்டு பத்து. ஏனெனில் நியாயப்பிரமாணம் முழுவதையும் கைக்கொண்டும் ஒன்றில் இடறுகிறவன் எல்லாவற்றிலும் குற்றமுள்ளவனாயிருக்கிறான். ஊழியத்தின் வார்த்தைகள். இந்த வசனத்தில் மத்தேயு ஐந்து பத்தொன்பது கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் கட்டளைகளில் சிறியவற்றையெல்லாம் நாம் கைக்கொள்ளாமல் அவற்றை ரத்து செய்து அவற்றை ரத்து செய்வதற்கு மற்றவர்களுக்கு போதித்தால் பரலோக ராஜ்ஜியத்தில் நாம் மிகச்சிறியவர்களாகிவிடுவோம் என்ற உண்மையை வலியுறுத்தினார். வேறு எந்த மக்களின் ஒழுக்கமும் ராஜ்ஜிய மக்களின் ஒழுக்கத்தைப் போல உயர்ந்ததல்ல. நாம் ஜீவனுக்காக மட்டுமே அக்கறை கொள்கிறோம், ஒழுக்கத்திற்காக அல்ல என்று ஒருபோதும் நினைக்க வேண்டாம். ஜீவனுக்கு அதன் வெளிப்பாடு இருக்க வேண்டும், மேலும் உயர்ந்த ஜீவனுக்கு மிக உயர்ந்த வெளியாக்கம் உள்ளது. ஒழுக்கம் என்பது ஜீவனின் வெளியாக்கம் மட்டுமே. இவ்வாறு உங்களிடம் உயர்ந்த வாழ்க்கை இருந்தால் இந்த ஜீவனின் வெளியாக்கமாக நீங்கள் நிச்சயமாக உயர்ந்த ஒழுக்கத்தை பெறுவீர்கள். ராஜ்ஜியத்தின் தரம் ஒழுக்கத்தின் தரத்தை விட உயர்ந்ததாக இருப்பதால் பழைய நியாயப்பிரமாணத்தின் தரத்தை கடைப்பிடிப்பதை விட அதிகமாக நாம் செய்ய வேண்டும். ஒழுக்கத்தின் தரத்தின்படி நாம் கொலை அல்லது விபச்சாரம் செய்யக்கூடாது. கொலை மற்றும் விபச்சாரத்திலிருந்து நாம் விலகி இருந்தால் நாம் ஒழுக்கமுள்ள மக்கள். ஆனால் ராஜ்ஜியத்தின் தரம் நம் எதிரிகளை நேசிக்கவும் நம்மை துன்புறுத்துபவர்களுக்காக ஜெபிக்கவும் தீயவரை எதிர்க்க வேண்டாம் என்றும் நமக்குச் சொல்கிறது. யாராவது நம் வலது கன்னத்தில் அடித்தால் நாம் அவரிடம் மறு கன்னத்தையும் திருப்பிக் காட்ட வேண்டும். ஒழுக்கத்தின் தரத்தை விட இந்த தரம் எவ்வளவு உயர்ந்தது. நமக்கு உயர்ந்த பிரமாணம், உயர்ந்த ஜீவன், உயர்ந்த தரம் உள்ளது. உயர்ந்த ஜீவனின் மூலம் நாம் உயர்ந்த பிரமாணத்தை நிறைவேற்றுகிறோம் மற்றும் உயர்ந்த தரத்தை கொண்டுள்ளோம். ஆமென்.